இப்போ ஐஎன்எம்க்கு, இந்தியன் நேஷ்னல் மூவ்மெண்ட்டுக்கு கா வெங்கடேசன் தமிழ்நாட்டு வரலாறு புக்கு. அது இல்லாமல் ஹிஸ்ட்ரிக்கு நம்ம அதே தற்கால தமிழ்நாட்டு வரலாறு புக்கு கா வெங்கடேசன் புக்கு, திராவிட அரசியல் எல்லாமே அதில் தான் இருக்கும். நம்ம தெற்கத்திய அரசியல், தமிழ்நாட்டு வரலாறு, அது தமிழ்நாட்டு சுதந்திர போராட்ட வரலாறு, அந்த இதுவும் திராவிட அரசியலும் அந்த கா வெங்கடேசன் புக்கில் இருக்கும். இது ஐஎன்எம்க்கும் ஹிஸ்ட்ரி ஹிஸ்ட்ரிக்கும். அடுத்து பாலிட்டிக்கு வந்து பாலிட்டி வந்து பிரகதீஸும் படிக்கலாம், தரண்யா அருள்முருகன் த்ரீ சிக்ஸ்டி டிகிரியும் படிக்கலாம். இது பாலிட்டிக்கு. அப்புறம் எக்கனாமிக்கு, economy plus social issues, economy தனி, சோசியல் இஷ்யூஸ் தனி. எக்கனாமிக்கு வந்து நீங்கள் ரமேஷ் சிங் புக் இங்கிலீஷில் சொல்லுவாங்க, தமிழில் நீங்கள் படிக்கலாம்னா பிரகதீஷில் ஒரு புக்கு போட்டிருக்காங்க. Plus eleventh twelfth school book படிக்கலாம். அதுக்கு அதிகமான டேட்டா கொடுக்கறதுக்கு நீங்கள் பாலிசி நோட்ஸ் படிச்சிருந்துருக்கணும், அதுலேருந்து டேட்டா எடுத்துருந்துருக்கணும். அது இல்லாமல் தமிழ் எக்கனாமிக் சர்வே ரிப்போர்ட்டு அது படிச்சுக்கலாம். அடுத்து சோசியல் இஷ்யூஸ்க்கு பாசிவா புக்கு தமிழில் போட்டிருக்காப்புல, அந்த புக்கு நம்மளுக்கு ரொம்ப ஹெல்ப்பாக இருக்கும். என்விரான்மெண்ட்டுக்கு நம்ம அப்போலோ நோட்ஸ் படிச்சுக்கலாம், இவங்க கொடுக்குற மெட்டீரியல் படிச்சுக்கலாம், இது வேணால் படிச்சுக்கலாம்.